Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். 99% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து என்னென்னலாம் தப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து படிப்போம். எவ்வளோ நாள் படித்தாலும் சரி, அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து 3 மணி நேரத்தில் யார் வந்து ரொம்ப குறைவான மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இங்கே சக்ஸஸ் வந்து பண்ண போகிறாங்க. அதை வந்து நம்ம மைண்டில் வந்து நல்லா வச்சுக்கணும். நான் இப்போவே வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நடக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு இப்போ உள்ள மாடல் எக்ஸாமு இப்போ வந்து நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக நடக்கக்கூடிய ஜூலை 12 குரூப் 4 எக்ஸாமில் வந்து நீங்கள் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் குறைச்சி கண்டிப்பாக வந்து உங்களால் சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் 40 மாடல் எக்ஸாம்ன்ட்டு ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? 40 தமிழ் டெஸ்ட்டை வந்து டெய்லி 2 2 3 3 போட்டு பார்த்தீங்கன்னா, சும்மா ஃபோனில் உட்காந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, இல்லை ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் பெரும்பாலும் வந்து பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இதை வந்து வச்சுக்கோங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, டைம் மேனேஜ்மெண்ட் ஹெட்டிங் போட்டுக்கணும். ஓகே, இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ நேரம் மொத்தம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 180 நிமிடங்கள் வந்து கொடுக்குறாங்க. இது போக கொஸ்டின் பேப்பரில் வந்து ஏதாட்டும் மிஸ்டேக்ஸ் இருக்கா, மிஸ்டேக்குன்னு கிடையாது, ஏதாட்டும் பிரிண்ட் ஆகாமல் இருக்கா. சில நேரத்துக்கு 28 பக்கம் இருக்குது, 30 32 வரைக்கும் இல்லைன்னா புக்லெட்டை கொடுத்துட்டு இந்த இதில் வந்து எனக்கு பிரிண்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு புது புக்லெட்டு வாங்குவதற்கான டைம் தான் அந்த 15 நிமிடங்கள். ஓகேவா? இது 99.9% வந்து எல்லா பக்கமும் வந்து கண்டிப்பாக பிரிண்ட் ஆகி தான் இருக்கும். ஓகேவா? நமக்கு 0.1% வந்து நமக்கு சுக்கிரன் சரியில்லைன்னா பிரிண்ட் ஆகாமல் இருக்கும். அதனால அதை பார்த்துக்கொள்வது நல்லது. அதற்கு வந்து நமக்கு எவ்வளோ ஒரு 15 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறாங்க. இந்த 15 நிமிஷம் அப்போது 180 ஒரு 15 195 நிமிடங்கள் நம்ம கையில் இருக்கிறது. ஓகேவா? இந்த 195ல் அந்த புக்கை எல்லா பக்கமும் பிரிண்ட் ஆகியிருக்கா அப்படின்ட்டு வேகமாக பார்ப்பதற்கு 2 நிமிஷம், கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்ட்டு ஒரு அனுமானத்தை பண்ணுவதற்கு ஒரு 3 நிமிஷம், 5 நிமிஷத்தை விட்டுருங்க. மீதி வந்து நமக்கு 190 மினிட்ஸ் வந்து நம்ம கையில் இருக்குது. இந்த 190 மினிட்ஸை வச்சு தான் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ். ஓகேவா? தமிழுக்கு வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து அரை நிமிடம் எடுக்கணும். நமக்கு தமிழில் மொத்தம் எத்தனை கொஸ்டின்? 100 கொஸ்டின். 100 கொஸ்டினுக்கு அரை நிமிஷம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 50 மினிட் வரும். ஓகேவா? அப்போ தமிழுக்கு வந்து நம்ம ஒதுக்கக்கூடிய நிமிஷம் வந்து எவ்வளவு? 50 நிமிஷம். 50 நிமிஷத்துல வந்து நம்ம தமிழை வந்து முடிச்சிடணும். அதே மாதிரி கொஸ்டின் பேப்பரில் இந்த வாட்டி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கொஸ்டின் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும். 1 to 100 வந்து GS plus aptitude and mental ability தான் வந்து இருக்கும். தமிழ் வந்து எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் வந்து உங்களுக்கு 101லேருந்து 200வது கொஸ்டின் வரைக்கும் தான் வந்து என்னது தமிழ் வந்து வரும். அதனால தமிழ் வந்து ஃபஸ்ட்டு தொடங்கிடுங்க. 101லேருந்து போடுங்க, மாற்றி போட்டுறாதீங்க. தமிழ் தான் வந்து 101ல இருக்கும். தமிழ் ஃபஸ்ட்டு தொடங்கி 50 நிமிஷத்தில் தமிழ் முடிச்சிருங்க. ஈஸியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்மளோட டைம் 50 நிமிஷம் தான். 50 நிமிஷத்தில் தமிழை முடித்து தூக்கி வச்சிடணும். அடுத்தது மேக்ஸு. ஓகேவா? மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில கணக்கு பார்த்தோன்னு போட முடியும், ஒரு சில கணக்குக்கு 3-4 நிமிஷம் ஆகும். அதனால் ஆவரேஜாக மேக்ஸுக்கு ஒரு கணக்குக்கு 2 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. நமக்கு மேக்ஸு வந்து எத்தனை கணக்கு இருக்குது? 25 கணக்கு இருக்குது. 25க்கு அரை நிமிஷம்னு போட்டிங்கன்னா இதுக்கும் 50 நிமிஷம் எடுத்துக்கோங்க. என்ன மேக்ஸுக்கு 50 நிமிஷம் எடுத்தால் என்ன கதை விளங்குமான்னு நினைக்காதீங்க. ஏன்னா மேக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு மேக்ஸில் வந்து டைம் எடுக்கும். அதனால மேக்ஸ் வந்து 50 நிமிஷம் எடுத்துக்கொள்வதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 50 50 எவ்வளோ? 100 நிமிஷம் நமக்கு கம்ப்ளீட் ஆகியிருக்கு. ஓகேவா? அப்போ இன்னும் வந்து எவ்வளவு நிமிஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ் வந்து இருக்குது. அடுத்து ஜிஎஸ். இப்போ ஜிஎஸ் வந்து 75 கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஜிஎஸ் 75 கொஸ்டின்ஸு. ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.20 செகண்ட்ஸு நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா 90 மினிட்ஸில் வந்து முடிச்சிடலாம். ஒரு 1 மினிட்னே எடுத்து செலவு பண்ணுங்கள். ஒரு 75 மினிட்ஸில் வந்து முடிக்க பாருங்கள். ஒரு 50 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெக் பண்ண வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஒரு 50 மினிட்ஸ் இங்கே கிடச்சிட்டுனா ஒரு ரீசெக் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ இவ்வளோ தான். இதுக்கு வந்து 75 நிமிட்ஸ் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? அப்போ இங்கே ஒரு 90 மினிட்ஸும் போட்டு அதில் கொஞ்சம் 10-15 நிமிஷத்தை வந்து நம்ம பிரேக் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக டைம் முடிஞ்சிடும். இதுதான் வந்து என்னது டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் எக்ஸாம் ஹாலில் பண்ணிங்கனாலும் வராது. அதற்கு இங்கேயே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே நடக்க மாடல் எக்ஸாம் வந்து எல்லோரும் வைப்பாங்க. இப்போ 4CARE ACADEMY யில் வைப்பேன். 4CARE ACADEMY யில் ஃப்ரீயாகவே வந்து ஒரு 3 மாடல் எக்ஸாம் வந்து காமனாக வந்து ஸ்டேட் லெவல் காம்படிஷன் மாதிரி வைக்கிறேன். அதை வந்து எழுதி பாருங்கள். அதை எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3 மணி நேரம் தான். 180 மினிட்ஸ் கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த 195ன்னு எடுக்காதீங்க. 180 மினிட்ஸ் 3 மணி நேரம் கணக்கு எடுத்துக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட்டு, புது ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் போட்டுக்கோங்க. கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் போட்டுக்கோங்க. உட்காந்து எழுதி பாருங்கள். ஒரு 4 மாடலை வந்து இந்த மாதிரி எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டிங்கன்னா அங்கே போய் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இது எந்த ஆர்டரில் வந்து எழுதணுன்ட்டு நிறைய பேர் குழப்பமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எழுதுங்க. 100 கொஸ்டின், 101லேருந்து 200 வரைக்கும் தமிழ் இருக்கும். 100 கொஸ்டின் தமிழ் போடுறோம். ரெண்டாவது என்ன எடுக்கணும் தான் எல்லாருக்கும் டவுட் இருக்கும். முடிந்த அளவிற்கு ரெண்டாவது வந்து மேக்ஸ் 25 கொஸ்டின் வந்து எங்கே இருக்கோ அதை எடுத்துருங்க. மேக்ஸ் வந்து இப்படி கேட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு இடத்துல 12, இன்னொரு இடத்துல 13ன்னு கேட்டிருக்காங்கன்னா ஒரே இதாக முடிச்சிருங்க. அப்படி இல்லாமல் 4 4 4 4 அப்படின்ட்டு ஒரு 5-6 இடத்துல, ஒரு 6-7 இடத்துல வந்து மேக்ஸ் வருது அப்படின்னா வந்து எடுக்காதீங்க. ஓகேவா? ரெண்டாவது, ஏன்னா உங்களுக்கு பார்த்து பார்த்து ஷேட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி வந்து எடுக்காதீங்க. 13 12ன்னு வந்துச்சுன்னா எடுங்க.
அதற்கு பிறகு வந்து ஜிஎஸ் வந்து எடுங்க. இப்போ இல்லை எனக்கு வந்து இந்த மேக்ஸை கரெக்டாக போட மாட்டேன், 120ல இருந்து 24 வரைக்கும் மேக்ஸ், 25லேருந்து ஜிஎஸ் வந்துட்டு திரும்ப 150லேருந்து மேக்ஸ் வருதுன்னா நான் ஓஎம்ஆர் ஷீட்டில் மிஸ்டேக் பண்ணிடுவேன்ட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு தமிழை போட்டுட்டு ரெண்டாவது வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஸ்டின் பேப்பர் படி போயிருங்க. ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் படி போயிட்டு அடுத்த 100 கொஸ்டின் முடிங்க. இதில் முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், கடைசி 30 நிமிஷத்தில் உங்களுக்கு மேக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லாஸ்ட் 188லேருந்து 200 வந்து மேக்ஸ் இருக்குது, ஒரு 13 கொஸ்டின் கூட ஒரு 2 வச்சுக்கோங்க, 15 கொஸ்டின் மேக்ஸ் இருக்குது, 30 நிமிஷம் டைம் இருக்குது. நம்ம ஒரு கொஸ்டின் மேக்ஸுக்கு 2 நிமிஷம், 15 கொஸ்டினுக்கு 30 நிமிஷம் கரெக்டாக இருக்குது, போட்டுடலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போடுவது மிக மிக கடினம். ஏன்னா கடைசி 30 நிமிஷத்தில் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் எல்லாம் உச்சகட்டத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் போயிட்டு மேக்ஸ் எல்லாம் உட்காந்து செஞ்சுலாம் போடுவதற்கான வாய்ப்பே இருக்காது. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி 30 நிமிஷத்தில் கால் மணி நேரம் பிரேக்குன்ட்டேன். அதுக்கு முன்னாடி உள்ள கால் மணி நேரத்தில் நீங்கள் ஷேடு மட்டும் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2.5 மணி நேரத்தில் எக்ஸாமை முடிச்சுட்டு பேனை பறந்துட்டா சூப்பர். ஓகே, 2.5 மணி நேரத்தில் எக்ஸாமை முடிச்சுட்டு மீதி ஒரு கால் மணி நேரத்தை வந்து ஷேட் பண்ணுங்க. அடுத்த ஒரு கால் மணி நேரத்தில் ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸை கடைசி நேரத்தில் ஈஸியாக கேட்பாங்க. ஈஸி கணக்காக தான் இருக்கும். ஒரு 15 கணக்கு, இரு எண்களின் பெருக்கல் பலன் இது, ஏ இது, பி இது, அப்போது ஒரு எண் என்னன்ட்டு கேட்பாங்க. ஏ ஒரு வேலையை எத்தனை நாளில் செய்கிறார், பி ஒரு வேலையை எத்தனை நாளில் செய்கிறார், ஏயும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் செய்வாங்கட்டு சிம்பிள் பேசிக் கணக்கு கேட்டாலே நம்மளால அந்த 30 நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அங்கேயே டஃப்பான கணக்கு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடைசியில் மேக்ஸுக்கு சும்மா ஆன்சரை போட்டு வந்தேன், அதை கரெக்டாக போட்டிருந்தேன் எனக்கு வேலை கிடைச்சிருக்கோம், மேக்ஸ்னால தான் எனக்கு வேலை போயிட்டு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் சொதப்புறதுனால தான். கடைசி 30 நிமிஷத்தில் மேக்ஸ் எடுக்கவே எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு தமிழ், ரெண்டாவது மேக்ஸு, மூணாவது ஜிஎஸ். இல்லைன்னா ஃபஸ்ட்டு தமிழ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் படி போங்க. லாஸ்ட் 30 நிமிஷத்தில் மேக்ஸை வந்து தொடவே செய்யாதீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான இது. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் இப்போ ஒரு 4 மாடல் எழுதி பார்க்குறீங்கன்னா 4 மாடலும் வந்து ஒவ்வொரு பேனாவில் வந்து இது பண்ணி பாருங்கள், ஷேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பேனா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பேனாவில் ஒரு 2 பேனாவை வச்சுக்கோங்க. ஓல்டு பேனாவை வச்சு நீங்கள் ஜூலை 12 நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் எழுதுங்க. புது பேனாவை கொண்டு போய் ஜூலை 12 நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அதுலேருந்து இங்க் ஃப்ளூயிட் வந்து இருக்காது, அது வேகமாக ஷேட் பண்ணாது, உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். பழைய பேனானா டக்கு டக்கு டக்குன்னு ஷேட் பண்ணுவோம். அதனால பழைய பேனா வச்சு ஷேட் பண்ணுங்கள். அதற்கு இங்கேயே வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஆர்டரில் எழுதுங்க. இங்கேயே ஒரு 4 மாடல் எக்ஸாமை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு 3 மாடல் வந்து தரேன்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பேனா வந்து அங்கே எக்ஸாமில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இதுதான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் எக்ஸாம் முடிஞ்சு வரட்டும், டைம் பத்தலை டைம் பத்தலை டைம் பத்தலை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. டைமை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 90% இந்த இடத்துல டைம் மேனேஜ்மெண்ட்லேயே நீங்கள் சக்ஸஸ் அப்படின்ட்டு அர்த்தம். ரெண்டாவது வந்து எல்லா மிஸ்டேக் வந்து எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நான் உங்களுக்கு ஓஎம்ஆர் வந்து இப்போ காமிக்கிறேன். ஓஎம்ஆரில் வந்து முன்னால் உள்ள ஓஎம்ஆரில் கூட மிஸ்டேக் வந்து வரலாம். இப்போ உள்ள ஓஎம்ஆரில் மிஸ்டேக் வரக்கூடாது. ஏன்னா ஓஎம்ஆரில் ரொம்ப சிம்பிளிஃபையாக அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நமக்கு மிஸ்டேக்கு வரக்கூடாது. இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த நேம், ரிஜிஸ்டர் நம்பர், சப்ஜெக்ட் இதெல்லாம் அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் புக்லெட் நம்பர் மட்டும் கரெக்டாக போடணும். அங்கே ஒரு புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நம்ம ஒரு புக்லெட் நம்பர் வந்து போட்டுறக்கூடாது. ஸோ அந்த புக்லெட் நம்பரு ஷேடிங் வந்து ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையெழுத்து. ஓகேவா? இங்கே நீங்கள் தான் கையெழுத்து போடணும், இன்விஜிலேட்டரை போட விட்டுறாதீங்க. இங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சுட்டு இங்கே எங்கேயும் வந்து வச்சிடாதீங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேடு வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும், வேறு மாதிரி ஷேட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்விஜிலேட்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கோங்க. மீதி வந்து சின்ன சின்ன இதுதான் இருக்கும். வேற எங்கே வந்திருக்கீங்களா இல்லையாங்கிறது இந்த இதெல்லாம் வந்து இன்விஜிலேட்டர் வந்து பண்ணக்கூடியது. பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது இங்கே வந்து 200க்கும் கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டீங்களா, 200 கொஸ்டின் அட்டன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க, இல்லைன்னா 0 0ன்னு போட்டு முடிச்சிருங்க. எக்காரணத்தை கொண்டு ஆப்ஷன் இயை வந்து போட்டுறாதீங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு கொஸ்டின் 27வது கொஸ்டினுக்கு ஏயும் பியும் ஷேட் பண்ணிட்டீங்க. 28க்கு பிக்கு பதிலாக புரிஞ்சுக்கோங்க, 27க்கு ஏ ஷேட் பண்ணியாச்சு, 28க்கு பி, 28க்கு பி பதிலாக 27லேயே பியை போட்டிங்கன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அந்த கேள்விக்கு நம்ம மார்க் போயிட்டு அதை உட்காந்துக்கிட்டு சுரண்டிக்கிட்டு இங்க் ரப்பரை வச்சு அழிச்சுக்கிட்டு எச்சியை தொட்டு அழிச்சுக்கிட்டு தண்ணியை வச்சு அழிச்சுக்கிட்டு ஓஎம்ஆர் ஷீட்டை டேமேஜ் பண்ணாதீங்க. ஓஎம்ஆர் ஷீட்டை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டே வராது. ஒரு கொஸ்டின் போகுது பெருசாக, ஓஎம்ஆர் ஷீட்டை டேமேஜ் பண்ணி ரிசல்ட்டே வரலங்கிறத மாட்டிக்கிடக்கூடாது. அதனால ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எந்த விதமான தப்பு வரக்கூடாது. இது ரொம்ப ஈஸியான ஓஎம்ஆர் ஷீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் வந்து பண்ணிக்கணும். ஓகேவா? ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த விதமான மிஸ்டேக்கும் வந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணிடுவீங்க, ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து தப்பு பண்ண மாட்டீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக். இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து எப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் பார்ப்போம்.
ஓகே, இப்போ கேர்லெஸ் மிஸ்டேக் எப்படின்னா, நீங்கள் புக்கு அந்த கொஸ்டின் புக்லெட் இருக்குல்ல, அதில் வந்து ரெண்டாவது கேள்விக்கு பின்னு குறிச்சிருப்பீங்க. ஆனால் ஓஎம்ஆர் ஷீட்டில் போயிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டாவது கேள்விக்கு சின்னு குறிச்சிருவீங்க. ஓகேவா? இது ஒரு மிஸ்டேக் நடக்கும் இல்லையா? ரெண்டாவது கொஸ்டினுக்கு பின்னு குறிச்சிட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் போயிட்டு மூணாவது கொஸ்டினுக்கு பின்னு குறிச்சிருவீங்க, மாற்றி குறிக்கிறது. ஸோ இங்கே என்ன இருக்கோ, இப்போ ஒன்றாவது கொஸ்டின் ஒன்றாவது கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின்ட்டு இங்கே கொஸ்டின் புக்லெட்டில் எதை நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக குறிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக நடக்கக்கூடிய மிஸ்டேக். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு இருப்பாங்க, நம்ம பொருந்தாததை போய் சொல்லுவோம். அவங்க பொருந்தாதது கேட்பாங்க, நம்ம வந்து பொருத்தமானதை சொல்லுவோம். அவங்க எதிர் சொல் கேட்டிருப்பாங்க, நம்ம டைரக்ட் மீனிங்னு நினைப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியான இணை இல்லாதது எதுன்னு இருப்பான், நம்ம சரியான இணையை மட்டும் படிச்சுட்டு சரியான இணையை குறிப்போம். அவர் தவறான இணை இல்லாதது எதுன்னு கேட்பான். உங்களுக்கு புரியுதா? சரியான இணை இல்லாதது எதுன்னா அவன் வந்து ராங்கா நம்மகிட்ட கேட்குறான். இப்படிலாம் ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்க. அப்போ ஒரு கொஸ்டினை ஃபுல்லாக படிக்கணும். அவன் பேரெச்சம் அல்லாத தொடர் எதுன்னு கேட்பான். ஓகேவா? அப்போ பேரெச்சத்தை இல்லாதது சொல்லணும், நம்ம பேரெச்ச தொடர் கொடுக்கக்கூடாது. ஓகேவா? அதனால அந்த கொஸ்டினை முழுசாக படிச்சுட்டு இதை என்ன சொல்ல வராங்க, இதில் என்ன இது அப்படின்ட்டு அந்த கொஸ்டின்லேயே வந்து சும்மா லைட்டாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ வினையெச்ச தொடர்னா இப்போ வினையெச்சம் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா வினையெச்சம் இப்படி லைட்டாக வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இருங்க, நான் உங்களுக்கு வேணா ஏதாட்டும் ஒரு கொஸ்டின் பேப்பரை நான் எடுத்து காமிக்க, ஒரு செகண்ட். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு கொஸ்டின் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு உங்களுக்கு சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக புரியும். ஓகே, இப்போ நீங்கள் எப்படி டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே பாருங்களேன், மொதல் கேள்வி என்ன, எவன் ஒருவன். அப்போ இதில் வந்து இதை அண்டர்லைன் பண்ணு, இது சேர்த்து எழுதுக, இது சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, இப்போ இது பிரித்து எழுதுக அப்படின்ட்டு இந்த ஹெட்டிங்கை அண்டர்லைன் பண்ணும், பிரித்து எழுதுக, எதிர் சொல் எப்படின்ட்டு நீங்கள் அண்டர்லைன் பண்ணி பண்ணி ஒரு இதை எழுதினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும், இது வந்து பொருந்தாத இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி எழுதணும். இப்போ இருங்க, ஏதாட்டும் ஒரு குண்டக்க மண்டக்க கேட்டிருப்பானே. இப்போ இதுவும் பொருந்தாத இணை, இது பொருந்தாத இணை, அப்போ பொருந்தாத பொருந்தாதன்னு இது பண்ணணும். இங்கே பாருங்களேன், வலுவு சொல் இல்லாத தொடர். ஓகேவா? நம்ம வலுவு சொல்லான தொடரை சொல்லிடக்கூடாது, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு ஹெட்டிங்கும் இது பண்ணிட்டு எழுதிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட்டே இல்லாமல் அடிக்க முடியும்.
ஓகே, அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்தாச்சு, OMR sheet பார்த்தாச்சு. கேர்லெஸ் மிஸ்டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறத கரெக்டாக குறிக்கணும். ரெண்டாவது வந்து கொஸ்டினை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு கரெக்டாக குறிக்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபார்முலா, பேசிக் ரூல்ஸு, கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இதை கரெக்டாக பண்ணணும். பேசிக்காக என்ன இருக்கோ அதை பண்ணிங்கனாலே கேர்லெஸ் மிஸ்டேக்கை அவாய்ட் வந்து பண்ண முடியும். கேர்லெஸ் மிஸ்டேக் என்ன வரும்? இங்கே பிஏ பார்ப்போம், அங்கே சிஏ குறிப்போம், கொஸ்டின் நம்பரை மாற்றி குறிப்போம். ஏதாட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணுறது தான். காமாக இருந்துட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் இங்கேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஓகே. அடுத்தது ரெண்டு ஆப்ஷன் கிடைச்சிடும், ஆப்ஷன் பியா ஆப்ஷன் சியா, இந்த ரெண்டில் ஒருத்தன் தான் அப்படின்னு தோணும். டக்குன்னு நம்ம மனசை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான்ப்பா கரெக்டுன்னு தோணிடும். ஆனால் ஷேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஸ்டினை படித்து பியா சியா பியா சியான்னு ரொம்ப நேரம் யோசித்து சில சி தான் போடுவோம். ஆனால் ஆன்சர் கீ வந்த பிறகு பாருங்கள் பி தான் கரெக்டாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா நம்ம மனசு எப்போவுமே எதை ஃபஸ்ட்டு நினைக்கிறதோ அதுதான் வந்து கரெக்ட். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து நம்ம மனசுலேருந்து எது வருதோ அதுதான் கரெக்டு. அதுக்கு பிறகு அதை போய் ரொம்ப நோண்டி அதுலேருந்து ஒரு ஆன்சர் எடுக்கிறோம்ல, அது 90% தவறாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக வந்து ஒரு ப்ரூவ் பண்ண ஒரு மெத்தடு தான். நீங்கள் வேணால் யூடியூப்பில் போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் is correct அந்த மாதிரி போட்டு பாருங்கள், வரும். ஓகே, இதே மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு மனசில் என்ன தோணுதோ அதை வந்து போட்டுருங்க. அதற்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு மோட்டிவேஷனல் சம்மந்தமாக லைட்டாக சொல்லியிருந்தேன். எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே போகும்போதே உங்களோட எல்லா பிரச்சனையும் ஹாலுக்கு வெளியவே விட்டுட்டு போயிருங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு புது மனுஷனாக போங்க. உங்களுக்கு வெளியே உள்ள பிரச்சனைகளை பற்றி எதுவுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தை நடத்துகிற பிரச்சனை இருக்கும், இந்த எக்ஸாம் எழுதலைன்னா வாழ்க்கை போயிட்டு அப்படி இப்படின்ட்டு 1008 ப்ரெஷரோட தான் நீங்கள் போவீங்க. அவ்வளோ ப்ரெஷரை தூக்கிட்டு போய் ஒரு எக்ஸாம் ஹாலில் 3 மணி நேரத்தில் உட்காரக்கூடாது. எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டு நல்லா படிச்சிருக்கோம், நல்லது நடக்கும், நம்மளால முடிந்த எஃபெக்டை போடுவோன்ட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஒரு மொதல் 10 கொஸ்டின் எழுதுறீங்க, அதில் ஒரு மொதல் 3 கொஸ்டின் தெரியலன்னா ஓகே நமக்கு 10க்கு 7 தான் வருது, கண்டிப்பாக நம்ம வந்து அந்த கட் ஆஃப் ரீச் பண்ண முடியாது, கட் ஆஃப் 180 வரும், நம்ம போய் அதை தொட முடியாது, நமக்கு வேலை கிடைக்காது, நமக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன ஆகும் ஏதாகும்னு நீங்கள் உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு வருவீங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம கனவு காண போயிடுவோம். கனவு காணன்ட்டு இல்லை, நம்மளோட சோக கதவே போயிடும். அப்படி போகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. டக்கு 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 டக்குன்னு டைம் மேனேஜ்மெண்ட் போயிட்டே இருங்க. எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்த பிறகு நம்ம எதுனாலும் பார்த்துக்கிடுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுமே வந்து இது பண்ணக்கூடாது. இவ்வளோதாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணாங்களே நீங்கள் எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். OMR ஷீட்டில் மிஸ்டேக் வந்து பண்ணக்கூடாது. கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு இங்கேயே வந்து OMR ஷீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட்டை வந்து எழுதி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு உங்கள் மனசுக்கு எந்த ஆப்ஷன் தோணுதோ அந்த ஆப்ஷனை போடுங்க. எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லே எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உள்ளே போங்க. எந்த விதமான டவுட்டு ஆசிலேஷன் உங்களுக்கு வந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து விட்டுட்டு நீங்கள் பாட்ட 200 கொஸ்டினை முடிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். எல்லாரும் வந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இதை எதுக்கு இவ்வளோ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோவில் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 15 நாட்களில் நீங்கள் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எக்ஸாம் ஹாலில் போயிட்டு உங்களால் ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். Thank you. வேறு ஒரு வீடியோ வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.